क्या मावर्तन मैंने मावर्तन फ्रीडम नहीं बोले क्यों मावर्तन और यह मावर्तन फिरवाल को नहीं बदल रहा तो मैं तो हमारे मावर्तन एक और इतनी इधर ही तो पढ़ती बंद ये गलत अनेक तो सारे तो निकलते हो कहीं पर तो मोई इन्हें जाने के लिए कितने तो पड़ोस में बाहुल्य आदि மீனவانات கவுன்சிலர் அறிக்கை மேனிகிமம்கடிதிங்கியா கே 3 வாக்குகள் கண்டு முடி சொல்லி திருவாணனேன் 2008 2010 மேனிகிமம ஆச்சாலவகு 2013 நடக்க 14 மேனிகிமம ஆணலவகு பதினெட்டு இருபத்தி ரெண்டு மெய் நீதிமன்ற நீதிபதியாகவும் எட்டு ஆண்டுகள் கலந்து கொண்டுள்ளேன் கருணையின் ஒன்றரை ஆண்டுகள் மாவட்ட நீதிபதியாகவும் ஒன்றரை ஆண்டுகள் மெயில் நீதிமன்ற நீதிபதியாகவும் மூன்று ஆண்டுகள் கல்முனையில் கலந்து ஆற்றுள்ளேன் நான் போன்ற மண்ணில் பதினெண்டில் இருந்து இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை மூன்றரை ஆண்டுகள் மட்டக்களத்தில் சிவில் மென்மொழிப்பு நீதிமன்ற நீதிபதியாக ஓர் ஆண்டு தலைமை புரிந்துள்ளேன் எனவே முதல் சமணம் इन वाणी निमंडल नाम लग कुंदरन उधर आठ सप्ताह वाली पाऊनिया मेनी निमंडल पाऊनिया मेनी निमंडल ना तरफ पड़ता है नार तो नार तो तुण तुण ना तोड़ लाकर इन जो व्यारत तोड़ लाकर नाम लेकर पड़ते मेनी निमंडल ने जो ये मामला सर्वदा चप्पड़ कर लिया क्योंकि மன்னார் மாவட்டத்திற்கு சென்று அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி சென்று இரண்டாயிரம் ஆம் ஆண்டு தான் மூன்று ஆண்டுகள் கடமை செய்து மீண்டும் மீதமான கடமையாக்கவில்லை தீப்கள் அவை சம்பந்தமாக நாம் பேசிகளும் எனது கடமை இருபது ஆண்டுகள் எனது நீதி சேவை முடிவுக்கப்பட்டுள்ளது முதலிலை நீதிமன்ற நீதிபதியாக எனது நீதி சேவை முடிவுக்கு வரப்பட்டுள்ளது ஆனால் உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தொண்ணூறு பேர் இருக்கின்றார்கள் அதில் முதலாவது நடத்தத்தில் நான் இருக்கின்றேன்

இருபத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நான் தகவலானவன் சட்டப்படி தகவலானவன் கருதியானவன் இலக்கம் ஒன்று ஆனால் என்னுடைய பிறந்த தினம் இருபது ஒன்று இருபது இருபத்தி ஐந்து பேர் அறுபத்தி ஒரு வயது இடையின் போது உதவிய நீதிமன்றம் விடுவித்துக் கொண்டுவரப்பட்டது காலத்தின் சோதனை முடிவு விருதிப்பட்ட படமில்லை எனவும் கூறியிருந்தார்கள் இறுதிப்பட்ட கட்டுநிலை எனவும் கூடியிருந்தார்கள் இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடமை முடிந்து பொறியாதீப்பு வேதனையா சோதனையா சாதனையா எதுவும் முடியவில்லை அனைத்தும் நல்லதற்கு மனதை திருப்திப்படுத்தவும் முடியவில்லை ஆனால் இன்று இந்த பிரிவிழாவை வவுனியா சட்டத்திரை சங்கம் தொடர்ந்து அமைத்து வடகிழக்கு அனைத்து சட்டத்திருந்தும் நீங்கள் வந்திருப்பதை நான் பெருமைப்படுகின்றேன் உங்களுடைய நன்றி உணர்வை நான் மதிக்கின்றேன் நீங்கள் அருகில் நிற்கும் போது எனக்கு புத்துணர்ச்சி வருகின்றது இன்னும் சாதிக்க வேண்டும் சாதனைகள் புரிய வேண்டும் என்ற உணர்வு உள்ளுணர்வாக வந்திருப்பது இருப்பினும் சந்தோஷமாக புறப்படுவதற்கு நான் தயார் ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் பதிமூன்றாம் தேதி நான் மேற்குழைப்பு நீதிமன்ற நீதிபதி நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும் பார்த்துகள் அழைத்தலின் காரணமாக இன்றைக்கு சென்று